கால்வாய் ஆறுமுகத்தேவர் ஃபார்வர்ட் பிளாக் அனுதாபி, தேவரின் தீவிர பக்தர். ஆறுமுகத்தேவர் வல்லநாட்டு சுவாமிகளை தரிசிக்க சென்றார். சுவாமிகள் கையில் ஒரு கடிதம் இருந்தது. சுவாமிகளின் முகம் வாடியிருந்தது. கடிதத்தில் இருந்த வாசகம், அக்டோபர் இறுதியில் தாங்கள் பசும்பொன்னுக்கு வந்திருந்து ஆக வேண்டிய காரியங்களை நடத்தி வைத்துவிடவும் என்று இருந்தது. கடிதம் தேவர் அவர்களால் எழுதப்பட்டிருந்தது. தேவர் அவர்கள் சுவாமிகளுக்கு கடிதம் எழுதுவதுண்டு. இவரும் அடிக்கடி பசும்பொன் சென்று வருவார் என்று நினைத்தார் ஆறுமுகத்தேவர். ஆனால் சுவாமிகளின் வருத்தம் நிறைந்த முகம் நீடித்துக் கொண்டே இருந்தது. குறிப்பிட்ட நாளில் மதுரை திருநகரில் தேவர் மறைந்து விட்டார் என்ற சோக செய்தி காட்டுத்தீ போல் நாடெங்கும் பரவியது. ஃபார்வர்ட் பிளாக் தொண்டர்கள் பித்து பிடித்தவர்கள் போல அலைந்து கொண்டிருந்தனர். மக்கள் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக்கொண்டு கதறி அழுதனர். தேசியவாதிகளும் இழப்பை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். கடிதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் முப்பதில் இந்தியாவை அதிர்ச்சி அடைய செய்ய வைக்கும் துயரச் செய்தியைத்தான் சூசகமாக தேவர் அவர்கள் உணர்ந்து முன்கூட்டியே கடிதம் வாயிலாக தெரிவித்துள்ளார். வல்லநாட்டு சுவாமிகளும் ஞானத்தால் அதை உணர்ந்து உணர்ந்து கொண்டார்.